வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, Right to Information Act ரெண்டாயிரத்தி அஞ்சு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. அதன்படி நம்ம ஒரு அரசு அலுவலகத்துக்கு எப்படி மனு போடணும், எதுக்காக போடலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அதாவது அரசு அலுவலகத்தில் நம்ம ஏற்கனவே ஏதாவது மனு கொடுத்துருக்கோம், அதோட நடவடிக்கை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை அதோட டாக்குமெண்ட்ஸ் நமக்கு வேணும், இல்லை நம்ம கொடுத்த மனுவோட நகல் நமக்கு வேணும், இல்லை நம்மளோட மனு வந்து அங்கே சென்று அடைஞ்சதா இல்லையா அப்படிங்கிறது, இல்லை வேறு ஏதாவது நம்ம மனு கொடுக்காம ஒரு தகவலை நம்ம அந்த அரசு அலுவலகத்துலேருந்து நம்ம வந்து பெறணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வந்து நம்ம நேரில் போய் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Right to Information Act, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி செக்ஷன் வந்து ஆறு சப் கிளாஸ் ஒன்று, ஆறு ப்ராக்கெட்டில் ஒன்று, இதன் பிரகாரம் வந்துட்டு நம்ம ஒரு மனு எப்படி எழுதலாம் அப்படின்னா, அனுப்புனர் நம்ம, பெறுநர் வந்து பொது தகவல் அலுவலர், எந்த டிபார்ட்மெண்ட்டோ அதோட ஃபுல் அட்ரஸ் கீழே எழுதி, பொருள் நம்ம எது சம்மந்தமான தகவல் கோருதல் அப் போட்டுட்டு கீழே வந்து நமக்கு என்ன என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அது சம்மந்தமான கிளியராக நான் இத்தனாந்தேதி மனு கொடுத்துருந்தேன், இல்லை எனக்கு இந்த தகவல் வந்து தகவலாக வேண்டப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்னென்ன தேவையோ அதை லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதிட்டு நம்ம வந்து கீழே சைன் பண்ணிவிட்டு கோர்ட்டு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்பு பத்து ரூபாய்க்கான ஒரு கோர்ட்டுக்கு வெளியிலேயே கிடைக்கும் அந்த ஸ்டாம்ப்பு, அதை மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த மனுவில் நம்ம வந்து ரைட் சைடு வந்து ஒட்டி அதை குறிப்பாக பதிவு தபால், அதாவது ரிஜிஸ்டர் போஸ்ட்டு ஏடி கார்டு வச்சு நம்ம அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு வந்து தபால் மூலம் நம்ம சென்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஏடி கார்டு நமக்கு ரிசீவ் ஆகும். அவங்கக்கிட்ட போனதுலேருந்து மனு அவங்கக்கிட்ட போனதுலேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே நமக்கு அவங்க எழுத்துப்பூர்வமான ஒரு ரிப்ளை நம்ம வீடு தேடி நமக்கு வரும். ஸோ நம்ம வீட்டில் இருந்தபடியே நமக்கான தகவல்களை அரசு அலுவலகத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் முடியும் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ஏதாவது உங்களுக்கு ஒரு வேணும், ஒரு சான்றிதழ் வேணும், இல்லை அது சம்மந்தமான ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து பயன்படுத்துங்க. அதன் மூலம் தகவலும் வாங்கலாம். Section seven sub clause one பிரகாரம் வந்து அதோட நகல்களையும் நம்ம கேட்டு பெறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரகாரம் நம்ம எப்படி வந்துட்டு மனு போட்டு நம்ம வாங்குறது அப்படிங்கிறத. ஸோ தேவைப்பட்ட மக்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கிளாரிஃபை வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.